பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரம் அந்த மூன்றாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்ளுவேன் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். உண்மையாகவே இந்த நாட்களிலே அவர் நம்மை காப்பாற்றுகிற ஒரு நல்ல தேவன். நம்மளை காப்பாற்றுகிறவர், நம்முடைய வளர்ச்சிக்கு அவர் நமக்கு உதவி செய்கிற ஒரு தேவன். ஏன்னா அதற்கு தண்ணீர் பாய்ச்சி என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே ஒரு மரம், ஒரு செடி வளர்வதற்கு எப்படி அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சப்படுகிறதோ அதே போல தேவன் நம்முடைய வாழ்க்கை வளர்வதற்கு, நம்முடைய குடும்பம் வளர்வதற்கு இந்த நாட்களில் அவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அப்போ தேவன் நம்மை காப்பாற்றுகிறவராக, அவர் நமக்கு நம்முடைய வளர்ச்சிக்கு அவர் உதவி செய்கிறவராய், நம்மை வளர்ச்சியடைய செய்கிறவராய், நம்மளை உயர்த்துகிறவராக அவர் காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, ஒருவனும் சேதப்படுத்தாதபடி என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நாட்களிலே தேவன் நம்மளை காக்கிறதுனால, தேவன் நம்மளை வளர பண்ணுவதனால ஒருவனும் சேதப்படுத்தாதபடி அவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய கண்கள் நம்மேல் வைக்கப்படுகிறது. உண்மையாகவே இந்த நாட்களில் அவருடைய கண்கள் நம்மேல் வைக்கப்படுவதனால, இல்லாவிட்டால் அவர் நம்மை விசாரிக்கிறதுனால ஒருவனும் நம்மை சேதப்படுத்த மாட்டாது, ஒருவனும் சேதப்படுத்த முடியாது. ஏன்னா ஒரு சேதமும் வராதபடி என்று வேதத்திலே வாசிக்கிறோம். உண்மையாகவே கர்த்தருடைய பாதுகாப்பும் கர்த்தருடைய விசாரிப்பும் அவருடைய கண்கள் நம்மேல் இருக்கிறதுனால நமக்கு எந்த பாதிப்பும் வராது. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு சேதமும் வராது என்று சொல்லி நான் வேதத்தில் வாசிக்கிறோம். ஒருவனும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவனும் அதை சேதப்படுத்தாதபடி அதை இரவும் பகலும் காத்து கொள்ளுவேன் என்று சொல்லி நான் வேதத்தில் வாசிக்கிறோம். உண்மையாகவே இந்த நாட்களில் தேவன் நம்மை விசாரிக்கிறவராய் அவருடைய கண்கள் நம்மேல் வைக்கப்படுவதனால அவர் நம்மை காக்கிறது மாத்திரமல்ல, நம்மளை வளர பண்ணுவது மாத்திரமல்ல, ஒரு சேதமும் ஒரு பாதிப்பும் வராதபடி தேவன் நம்மை நடத்துகிற ஒரு நல்ல தேவன். ரெண்டாவதாய் பார்க்கும் லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தில் பத்தொன்பதுல வாசிக்கிறோம். இதோ சர்ப்பங்களையும் தேளுகளையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்று உங்களை சேதப்படுத்த மாட்டார். ரெண்டாவது, எல்லா வல்லமைகளையும் மேற்கொள்வதற்கு தேவன் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறதுனால நமக்கு ஒரு சேதமும் ஒரு பாதிப்பும் நமக்கு வராது. ஏன்னா அவருடைய அதிகாரம் நமக்கு இருக்கிறதுனால, அவர் கொடுத்த அதிகாரம் நமக்குள்ளே இருக்கிறதுனால, எல்லா வல்லமைகளையும் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் நமக்குள்ளே இருக்கிறதுனால நமக்கு ஒரு சேதமும் ஒரு பாதிப்பும் ஒரு இழப்பும் நமக்கு வராது. மூன்றாவதாய் பார்க்கும் பொழுது அந்த ஒன்று அந்த பே எபிரேயர் பதினோராம் அதிகாரத்திலே முப்பத்தொன்னை வாசிக்கும் பொழுது, விசுவாசத்தினாலே ராகாப் என்கிற வேசி வேவுகாரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடு கூட சேதமாகாது இருந்தார். மூன்றாவது, விசுவாசத்தினால நாம் தேவனுக்கு கீழ்ப்படிவதனால, நாம் அவரை விசுவாசிக்கிறதுனால, விசுவாசிக்கிற நாம அவருக்கு நாம கீழ்ப்படிவதனால நமக்கு ஒரு சேதமும் வராது. உண்மையாகவே இந்த நாட்களில நாம விசுவாசிக்கிறோம், நல்லது. அதே நேரத்துல நாம அவருக்கு சகலத்திலையும் அவருடைய வார்த்தைக்கு அவருடைய காரியங்களுக்கு நாம கீழ்ப்படியணும். கீழ்ப்படிந்தால் நிச்சயமாகவே நமக்கு ஒரு சேதமும் வராது. ராகாப்புங்கிற வேசி தேவனை விசுவாசித்தால் அதே நேரத்துல தேவனுடைய வார்த்தைக்கு அவள் கீழ்ப்படிந்தாள் என்று வேதம் சொல்லுகிறார். விசுவாசிக்கிற ஒரு பிள்ளைகள், விசுவாசிக்கக்கூடியவர்கள் நாம தேவனுக்கு கீழ்ப்படியணும். நாம கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு ஒரு சேதமும் வராது. இந்த நாட்களிலே பொல்லாத இந்த உலகத்துல நாட்களில் எத்தனையோ அழிவுகள், எவ்வளவோ சேதங்கள், குழப்பங்கள் நடந்து கொண்டு இருந்தாலும் நீங்கள் விசுவாசித்து அவருக்கு நீங்கள் கீழ்ப்படிவதனால உங்களுக்கு ஒரு சேதமும் வராது, ஒரு இழப்பு உங்களுக்கு வராது, ஒரு பாதிப்பு உங்களுக்கு வராது. கர்த்தர் உங்களை பாதுகாத்து நடத்த அவர் போதுமானவர். மெல்லஞ்சோமோனும் எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் விசாரிக்கிறதுனால, நீர் பாதுகாக்கிறதுனால, நீர் வளர பண்ணுகிற தேவனா இருக்கிறதுனால ஒரு சேதமும் ஒரு பாதிப்பும் வராத ஆண்டவரே. உண்மையாகவே எல்லா வல்லமைகளை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறதுனால ஒன்று எங்களை சேதப்படுத்த முடியாது, ஒன்று எங்களை பாதிப்பு பாதிப்படைய பண்ண முடியாது, ஒன்றையும் நாங்கள் இழந்து போக மாட்டோம். உம்முடைய அதிகாரம் எங்களுக்குள்ளே இருக்கிறதுனால உம்மை விசுவாசித்து விசுவாசிக்கிற நாங்கள் உமக்கு கீழ்ப்படியும் பொழுது ஒரு சேதமும் வராத ஆண்டவரே. வரப்போற எல்லா அழிவுக்கும் ஆண்டவரே, எல்லா அழிவுக்கும் ஆண்டவரே உம்மை விசுவாசித்து உமக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளை நீர் பாதுகாத்து நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உண்மையாகவே உமக்கு கீழ்ப்படிவதனால எங்களுக்கு ஒரு சேதமும் வராது, ஒரு இழப்பும் வராது, ஒரு பாதிப்பு வராது. ஆண்டவரே, நன்றி வழங்கமே துதிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கூட அருமையான உடைய பிள்ளைகளை, குடும்பங்களை என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. ஒன்றும் சேதப்படுத்த மாட்டாது என்று சொல்லி வாசிக்கிறோம் ஐயா. இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு சேதமும் வராதபடி, ஒரு இழப்பும் வராதபடி, ஒரு பாதிப்பு வராதபடி ஆண்டவரே உடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் நீ விசாரித்து நடத்துவீராக.
ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.